நூற்றாண்டு விழாவின் முக்கியத்துவத்தையும் நமக்கு வழங்கி இருக்கிற நம்முடைய மதிப்பிற்குரிய ஆர் பாலகிருஷ்ணன் IAS அவர்களுக்கு நன்றி. வேலூர் பாண்டவர்களுடைய 69ஆம் ஆண்டு பிறந்த நாள் மகிழ்வாக விடுதலை சந்தாவினை வழங்குகிறார். ஆரியன் மைக்ரேஷனா ஆரியன் இன்வேஷனா என்று ஏராளமான விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மைக்ரேஷன் தடம் இல்லாமல் வந்து தடம் விதிப்பது, இன்வேஷன் இருப்பவர்களையும் விரட்டி விடுப்பது, நடந்திருப்பது என்ன என்பதற்கு சான்றுகள் எங்கே இருக்கின்றன என்று கண்முன்னே எடுத்து காட்டியிருக்கிறார்கள். ஆனாலும் இன்னும் சான்று தேவை நான் சொல்வதற்கு என்கிற அந்த ஆய்வு மனப்பான்மையோடு இந்த உரையினை வழங்கி இருக்கிறார்கள். பண்பாட்டு படையெடுப்பு என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார்கள். அந்த பண்பாட்டு படையெடுப்பு நிகழ்ந்திருக்கிறது என்பதற்கும் இங்கே சான்றுகள் இருப்பதை அவர்கள் தன்னுடைய உரையிலே வழங்கி இருக்கிறார்கள். நிறைவுரையாக சர் ஜான் மார்ஷல் அவருடைய படத்தை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கக்கூடிய தமிழர் தலைவர் மாணமிகு ஐயா ஆசிரியர் அவர்கள்.
மிகுந்த வரலாற்று பெருமையோடு நடக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை நல்ல ஆய்வரங்கமாக இது அமைந்துள்ள சிந்துவெளி திராவிட நாகரிக பிரகடன நூற்றாண்டு தொடக்க விழா என்ற இந்த தொடக்க விழாவை சிறப்பாக யாரெல்லாம் இதை பற்றி அதிகாரபூர்வமாக மறுக்க முடியாத சான்றாவணங்களை தங்கள் கையிலே ஆய்வுகளாக தந்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிலையிலே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லக்கூடிய அருமையான பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள், சிந்தனையாளர்கள் இவர்களையெல்லாம் கொண்ட இந்த சிறப்பான துவக்க விழா ஒரு மறக்க முடியாத வாழ்நாள், வாழ்விலோர் திருநாள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பெருமை தரக்கூடிய ஒன்றாகும். அப்படிப்பட்ட இந்த விழாவில முதற்கண் இங்கே வந்து தொடக்க உரையாற்றிய அருமை நம்முடைய மேனாள் பாரதிதாசன் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகதீசன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய நம்முடைய கழகத்தினுடைய துணைத் தலைவர் கவிஞர் கலைப்பூங்குன்றன் அவர்களே, இந்த துறையில ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்கியது மட்டுமல்லாமல் இதற்காக இந்த சிந்துவெளி நாகரிகத்தை மறந்துவிடாதது மட்டுமல்ல, இளைய தலைமுறைக்கு, இனி வரக்கூடிய தலைமுறைக்கு, இன்றைய தலைமுறைக்கு நன்றாக நினைவூட்ட வேண்டும் என்பதற்காக உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு எதிரான முயற்சிகளை எடுத்து இந்த நூற்றாண்டு முழுவதற்கே காரணமாக அமைந்து மூல காரணமாக அமைந்தவர் ஐயா திரு பாலகிருஷ்ணன் அவர்களாவார்.
அவர் ஒரிசா ஆட்சியில தலைமைச் செயலாளராக இருந்து மதிவுரைஞராக, அந்த ஆலோசகர் சொல்லக்கூடிய மதிவுரைஞராக அந்த அரசுக்கு பல ஆண்டு காலம் இருந்தார்கள். இப்போது அவர்கள் நாட்டுக்கே மதிவுரைஞராக இதன் மூலம் ஆகியிருக்கிறார். எல்லோருக்கும் மதிவுரைஞராக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல பணியை, நல்ல தொண்டை, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றை இந்த இனம் எதை மறக்காமல் இருக்க வேண்டுமோ அதை சிறப்பாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிந்துவெளி ஆய்வாளர் ஐயா, சிறந்த தலை சிறந்த சிந்தனையாளர், எப்போதெல்லாம் ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஒரிசா மொழியிலும் இன்னும் பல மொழிகளிலும் இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் பணியாற்றுகிற காலத்திலே கூட பயணங்கள் தான் அவருடைய மிக முக்கியமான ஆய்வுக்கு அடித்தளம். எங்கே போனாலும் அவருடைய சொந்த பணி என்பதற்கு அதுதான் மிக முக்கியம். பொருள்களை தேடுவார்கள், மற்றவர்களும் பொருள்களை தேடுவார்கள், ஆனால் அது வேறு வகை. ஆனால் இவருடைய பயணம் போல ஆய்வுகளுக்கான பொருள்களை தேடி தேடி நமக்கு ஒரு பெரிய அரிய வரலாற்று செல்வ தந்திருக்கிறார். அவர்களுக்கு காலங்காலமாக திராவிடர்கள் நன்றி செலுத்தியாக வேண்டும். ஆகவேதான் அவர் பாராட்டுவதற்கு வார்த்தைகளே மிகப்பெரிய அளவிற்கு. அதனால்தான் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தில் அவர் எளிதில் இந்த மதுப்புரி முனைவர் பட்டத்தை ஒப்புக்கொள்ளவில்லை. நாங்கள் வற்புறுத்தி அந்த பட்டத்தை கொடுத்தோம் மிகப்பெரிய அளவிற்கு. ஆனால் அதன் மூலமாக இவ்வளவு பெரிய வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிற அருமை ஐயா திரு ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களே, அதே போல இந்த திடலில் உருவானவர் என்ற பெருமை நம்முடைய தொல்லியல் அறிஞர் அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்களுக்கு உண்டு. திடல் அவருக்கே உதவி செய்தது, ஆனால் இவர் நாட்டுக்கே உதவி செய்து சரித்திரத்துக்கே வரலாற்றுக்கே உதவி செய்யக்கூடிய ஒளிமுத்தாக இருக்கிறார். அதே போலத்தான் நம்முடைய ஐயா திரு பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள் ஆவார். எதை எடுத்தாலும் வழவழா கொழகொழான்னு பேச தெரியாதவர். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவ்வளவுதான். மிக முக்கியமாக இதுதான் பேராசிரியர் கருணானந்தத்தினுடைய அடையாளம். அதுதான் மிக முக்கியம். எவ்வளவும் தெளிவாக சொல்வார்கள். அதே போல நன்றி உரை கூட இருக்கிற குமரேசன் அவர்கள், இணைப்புரை கூடிய நம்முடைய பிரின்ஸ் அவர்கள், எதிரே இருக்கக்கூடிய அறிஞர்கள் இவ்வளவு இருக்கிறார்கள். மணி 9ஓடு முடியும் என்று போட்டோம். அதனால் நேரத்தை எடுத்துக்கொள்ள மாட்டேன், 10 நிமிடங்கள் தான். ஏன்னா இவர்கள் வரைந்த சித்திரத்தை நான் கலைத்து விடக்கூடாது, அதுதான் மிக முக்கியம். அந்த பாட்டோடு அவையே போகணும். சில நேரங்கள்ல கூட்டங்கள் நாங்கள் பேசி முடிப்போம். ஏன்னா தெருமுனை கூட்டங்கள்ல கூட, பெரிய பொதுக்கூட்டங்கள்ல கூட பேசி முடிச்சு கடைசியா முடியும். முடிந்த நேரத்துல பாட்டு போடலாம்னு கடைசி நேரத்துல அந்த ஒலிபெருக்கியாளர் என்ன பண்ணுவார், பாட்டு போடுவார், நிறுத்த சொல்லிடுவோம். ஏன்னா பாட்டு நினைக்க கூடாது, பேசினவருடைய சிந்தனையோடு வீட்டுக்கு போகணும். அது மாதிரிதான் நான் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இவர்களுடைய சிந்தனை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் ஆழமாக சொல்லியிருக்கிறார். அதுதான் மிக முக்கியம். சுருக்கமாக உங்களுக்கு 10 நிமிடங்கள் என்னுடைய உரையை முறைக்க போகுது.
என்ன அதுல அடிப்படையானதுன்னு சொன்னால், இத்தகைய ஆய்வாளர்கள் சுரங்கங்கள் இதுல வெட்டி வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க வேலை இருக்க, நாங்க ஆய்வாளர்கள் இல்லை, அதே நேரத்துல துய்வாளர்களாக இருக்கக்கூடிய மக்களை மாற்றி கொண்டிருக்கக்கூடிய தெருப்பேச்சாளர்கள் நாங்க. அதனால உங்க சரக்கை நீங்க உண்டாக்குங்க, நீங்க சுரங்கத்திலிருந்து எடுத்து கொடுங்க, நாங்க தெரு தெருவா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை எங்க வேலை, அவ்வளவுதான். அந்த வேலையை செய்வோம். அதுதான் மார்ஷல்னா யாருன்னு தெரியும். இதுக்கு முன்னால சர்ஜான் மார்ஷல் வீட்டுக்கு கூட தெரியணும், அதுதான் மிக முக்கியம். அதே போலத்தான் மற்றவர்களை பார்த்த சொல்றார். அவர்களுக்கு என்னென்ன அழகா சொன்னார்கள். நம்முடைய பிரின்சவர்கள் இணைப்பொழி சொல்லும் போது ஒரு கருத்தை சொன்னார். என்னன்னா, அவர்கள் ரெண்டு பேரும் மார்ஷல்னாலும் பிடிக்காது. அதே மாதிரி உங்களுக்கு தெளிவா தெரியும், மற்றவர்கள் என்னன்னா திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா, கால்டுவெல்னாலும் பிடிக்காது. பைத்தியக்காரத்தனமா இன்னமும் திராவிட நாகரிகங்கிறத தந்தை பெரியார் என்று நம்முடைய பேராசான் மிகப்பெரிய அளவிற்கு மக்களோடு கலந்தவர்கள் அவர் தான் சொன்னார். இந்த அல்லாதவர்கள் அல்லாதவர்கள்னு பேர் வச்ச காலத்துல சொன்னார், என்னையா 100க்கு 3 பேர் இருக்கிறான், 97 பேர் வந்து அல்லாதவர்கள்னு பேர்ல இருக்கலாமா? நமக்குன்னு நாகரிகம் இல்லையா? நமக்கு ஒன்று பண்பாடு இல்லையா என்று கேட்டுதான் நீதி கட்சி என்று சொல்லுகிற நேரத்துல பார்ப்பன அல்லாதார் மூமெண்ட் தான் அவர்கள் ஆரம்பித்தார்கள். அதை திராவிடர் கழகம், திராவிடர் இயக்கம் என்று ஆக்கிய பெருமை அது பேருக்காக அல்ல, அல்லது வெறுப்புக்காக அல்ல, எதிர்ப்புக்காக அல்ல. அதைத்தான் திராவிட நாகரிகம் என்று இன்றைக்கு பேசுகிற நேரத்திலே நாம் உணர்வுக்கு அறிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். மிகப்பெரிய அளவுக்கு திராவிடம் என்று சொல்லும்போது உடனே திராவிடர்கள் அப்படின்னா பல மாதிரி பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்போது ஆரியர்கள் பல சொன்னாங்க, இப்பெல்லாம் எல்லாரும் கலந்துட்டாங்களே, இப்ப என்ன ஏன் ஆரியராவது திராவிடராவது அப்படின்னு சொன்னாங்க. கலந்தது எங்களுக்கே நல்லா தெரியும், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அது முக்கியம். அந்த ரத்த பரிசோதனை வைத்து நாங்கள் இவர் ஆரியர் திராவிடர் நினைக்கல. ஒரே ஒரு அடையாளம் தான், அந்த அடையாளம் பண்பாட்டு அடையாளம். அதுதான் மிக முக்கியமானது. பண்பாட்டுல மாறி இருக்கிறாதான் என்பதுதான். படையெடுப்புகளிலே ஆபத்தான படையெடுப்பு அரசியல் படையெடுப்பு இல்லை, ரெண்டாவது. அதே போல பொருளாதார படையெடுப்பு அதுவும் மூன்றாவது. முதலாவது ஆபத்தான படையெடுப்பு எது என்று சொன்னால் பண்பாட்டு படையெடுப்பு, அதுதான் மிக முக்கியம். அந்த பண்பாட்டு படையெடுப்பை முறியடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பண்பாட்டு துறையை நாங்கள் செய்கிறோம் என்று தந்தை பெரியார் அவர்கள் அதை ஆழமாக தெளிவாக மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்தார்கள். திராவிடர் கழகம் அதை சொல்லும் போதுதான் ரொம்ப மிக முக்கியம். இன்றைக்கு கூட திராவிட இனம் என்று சொல்லும் போது நம்ம பண்பாட்டு அடிப்படையிலே போகிறோமே தவிர இந்த இன வேறுபாடு என்ற அடிப்படையிலே போகவில்லை. It is not a sectarian movement. அதுதான் மிக முக்கியம். மிகப்பெரிய கல்ச்சுரல் மூவ்மெண்ட் அதுதான் மிகப்பெரிய அளவிற்கு இந்த வாய்ப்புகள். அதற்கு என்ன ஆதாரங்கள் என்றால், இதோ படமாக இருக்கிறவர்களால் யார் யார் உதவி செய்தார்களோ அவர்களை பார்த்து சொல்றோம். ஆனா இன்றைக்கு பலர் என்ன சொல்கிறார்கள் சொன்னால், பிற்போக்குவாதிகள், மதவெறியர்கள், அதே மாதிரி ஆதிக்கவாதிகளா இருக்கிற பார்ப்பனர்கள் மற்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க வெள்ளைக்காரன் வந்து சொல்லிட்டு போனா கால்டுவெல், அதுல இங்க ஒரு பெரிய மேதை இருக்கிறார், இந்த கூட்டத்துல சொல்லி அவர்களை சங்கடப்படுத்தக்கூடாது. அவர் எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா வரலாறு திரும்பி போச்சு, இது அங்கிருந்து வரல, இது வரலன்னு நம்ம சம்பளத்தை வாங்கி கொண்டே அவர் வேற வேலை செய்யறார். அவர் செய்ய வேண்டிய வேலையை விட்டுட்டு மிக முக்கியமா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மிக அடிப்படையான ஒரு செய்தி என்னன்னா, கால்டுவெல் வந்தார். அவர் வந்து வெள்ளைக்காரன் வந்து ஏதோ சொல்லிட்டு அதை வச்சு திராவிட கழகம், திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லி திராவிடர் ஆட்சி, திராவிட மாடல் இதெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்போதே பதில் சொன்னோம். அப்போதே தந்தை பெரியார் சொன்னார். அதுதான் மிக முக்கியம். நாங்க சொல்ற தந்தை பெரியார் அவர்கள் நீண்ட காலத்துக்கு சொன்னார், நான் வைக்கிறது திராவிடங்கிறதுக்கு யாரோ வெள்ளைக்காரன் வந்தா அல்லது பார்த்து சொன்னார்கள் என்பதற்காக அல்ல, நீ அதை எதிர்த்து பேசுறிய அவருடைய வரலாற்றுல உன் மனு தர்மத்தில இருந்தே நாங்க எடுத்திருக்கிறோம்னு சொன்னார். அதுதான் மிக முக்கியம். மனு தர்மம் எப்ப யார் எழுதுறது? நிச்சயமாக மனு தர்மத்தை எழுதியவர் நிச்சயமாக யார் எழுதியிருக்கிறாரு? கால்டுவெல் எழுதியிருக்க முடியாது. அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட அந்த மனு தர்மத்துல அசல் மனு தர்மம்னு அதனாலதான் போட்டோம். அது போடும் போதே கூட இந்த அசல் மனு தர்மத்துல ஒரே ஒரு பகுதியை சொல்ல வேண்டுமானால் 10வது அத்தியாயம் 44வது ஸ்லோகம், 10வது அத்தியாயம் 44வது ஸ்லோகம் மிக முக்கியமாக. இதோ இவர்கள் வந்துதான் திராவிட நாகரிகம் சொல்லிட்டாங்க, அதை இவர்களெல்லாம் பிடிச்சு கொண்டு வெள்ளைக்காரர்கள் வழியில போகிறார்கள், பிரிட்டிஷ்காரர்கள் வழியில போகிறார்கள் என்பதற்காக தெரு தெருவா சொல்ல வேண்டிய விஷயம் அது. பவுண்டரம், அவுண்டரம், திராவிடம், திராவிடம், கம்போசம், யவனம், சகம், பாரதம், பால்கீகம், சீனம், கிராதம், கிராதம், தரம், தரதம், கசம். இந்த தேசங்களை ஆண்டவர்கள் அனைவருமே மேற்படி சொன்ன சூத்திரர்களாய் விட்டார்கள். ஆகவே இந்த இத்தனை தேசம் இருந்திருக்கு, அதுதான் மிக முக்கியம். இவர்கள்லாம் சூத்திரர்களாய் இங்க வந்தவங்கெல்லாம். ஆகவே திராவிட தேசம்னாலே சூத்திர தேசம்தான்.
அதே நேரத்துல நம்முடைய அமர்நாத் அவர்கள் ரொம்ப ஒரு அழகா சொன்னார். அதே கருத்தை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களும் Who are Untouchables, Why They Are Untouchables புத்தகத்துல நாகர் என்ற மொழியே கூட திராவிட மொழி, தமிழ் மொழியை அங்கே பேசுகிறார்கள், இந்தியா முழுவதும் திராவிடர்கள் தான் இருந்திருக்கிறார்கள் என்பதை ஆராய்ச்சி பூர்வமாக சொன்னார்கள். அந்த வகையில இங்க சொல்லும்போது மிக முக்கியமாக நான் படித்த அவங்க சொன்ன எத்தனை நாடுகள் இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று வருகிற போது பவுண்டரம் அவுண்டரம் சரி, திராவிடம், காம்போசம், யவனம், சகம், பாரதம், அதுவும் எல்லாம் அதுதான் மிக முக்கியம். எல்லா வகையிலும் இது இருக்கு. ஆகவே நான் புராணத்தை எடுத்துக்கொண்டாலும் பாரதம் அங்க திராவிடம் இருக்கு, வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் திராவிடம் இருக்கு. இது யாரோ எங்க இறக்குமதி பண்ணது அல்ல மிக முக்கியமா. ஆனால் அந்த திராவிடத்தினுடைய தன்மை என்ன அழகா சொன்னார், மிக முக்கியம். ஆகவேதான் ஒவ்வொரு இடத்துலையும் குதிரையை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதுல காளை இருக்க வேண்டிய இடத்துல குதிரையை கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரிதான் எல்லாத்தையுமே மாற்றுறாங்க. நம்மை பொறுத்தவரையில ஐயா ஒரு அருமையான கருத்து சொன்னார். எருமை, அது எருமைக்காக நான் பாடுபட்டோம். எருமையினுடைய செயல்களை பற்றி தனியா புத்தகமே எழுதியிருக்கிறார். மிக முக்கியமா வேற ஒண்ணும் இல்லை, எருமை கருப்பு அவ்வளவுதான் உழைக்கிறது. அது மிகப்பெரிய அளவுக்கு வாய்ப்புகளை வைத்திருக்கிறார்கள் சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. எனவேதான் இந்த திராவிட இயக்கம், திராவிட மாடல் ஆட்சி, இதை நன்றாக புரிந்து கொண்டு நாம் இதை எடுத்து சொன்ன உடனே, இந்த நூற்றாண்டு சொன்ன உடனே, இன்றைய முதல்வர் அவர்கள் இந்த கருத்தை எடுத்து சொன்ன உடனே இன்றைய முதல்வர் அவர்கள் அருமையாக ஒத்துழைத்து அறிக்கை கொடுத்தது மட்டுமல்ல, சர்ஜான் மார்ஷலுக்கு சிலை வைப்போம் என்று மிக தெளிவாக எடுத்து சொன்னார். மிகப்பெரிய அளவு அதற்காக நாம் நன்றி செலுத்துகிறோம் மிக முக்கியமாக. ஏனென்றால் நம்முடைய அடையாளங்களை நாம் மறக்கக்கூடாது. வேர்கள் ரொம்ப மிக முக்கியம். வேர்களை தேடி போக வேண்டும். நம்முடைய அடையாளங்களை அழிக்க வேண்டும் என்பதுதான் மற்ற எதிரிகளுடைய மிக முக்கியமான கொள்கை. மொழியை அழிக்க வேண்டும், அதற்கு இன்னொரு ஆதிக்கம். அதே மாதிரி அடையாளங்களை அழிக்க வேண்டும், அது அவருடைய பணி. இப்போது பொதுவாகவே அந்த பணிதான். அதனாலதான் வேதகால நாகரிகம் என்று சொல்ல வேண்டிய அளவிற்கு வேதகால நாகரிகத்தை விட எவ்வளவு அதிகமா வந்தவர்கள் என்பதற்கு ஒரு இன்னொரு செய்தியை தரவை சொல்ல வேண்டும் சுருக்கமான நேரத்துல. வேத நாகரிகம் என்பது, நன்றாக கவனியுங்கள், வேத நாகரிகம் என்பது சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முன் இந்திய துணைக்கண்டத்திற்குள் புகுந்த ஆரியர்களால் உருவாக்கப்பட்டது. அநேகமாக இதற்கு 200 ஆண்டுகளுக்கு பிறகு மத ஸ்லோகங்களின் தொகுப்பு எழுந்தது. அது முடிவில் ரிக்வேதம் என அழைக்கப்பட்டது. அதனுடைய இறுதி வடிவம் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன் எழுந்தது. The Early Aryans and T. Burrow, A Cultural History of India புத்தகத்துல AL Basham அவர்கள் இதை குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவேதான் வேதகால நாகரிகம்னு மாத்துறதுக்கு அதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய நாகரிகம் ரொம்ப அழகா சொன்னார். நாகரிகம்ங்கிறது என்ன, வேதத்துக்கும் நாகரிகத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டார். கருணானந்த அவர்கள் நல்லா சொன்னார். அது வேற ஒன்றும் இல்லை, அதுக்கு எந்த பேர் சொல்றதுன்னு கேட்டாரு. ஆனா அதை சேர்த்துக்கலாம், அதுதான் மிக முக்கியம். ஏன்னா எது அல்லன்னு சொல்றதுக்கு ஆனா தான் சேர்க்கிற முன்னால அதாகரிகம், அவ்வளவுதான், தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. மிகப்பெரிய அளவிற்கு அதை திரிபுவாதத்திலே செய்கிறார்கள். மிக முக்கியமாக இதுதான் அந்த திரிபுவாதம் எல்லா துறைகளிலும் இருக்கிறது. வரலாற்றை நாம் அறிய வேண்டும், வரலாற்றை பாதுகாக்க வேண்டும், வரலாற்றை உணர வேண்டும் என்று ஐயா திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள். மிக முக்கியமாக ஒன்றை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். கடந்த 15 ஆண்டுகளாக இந்த நாட்டுக்கு நடைபெறுவது என்னவென்றால், அதற்கு முன்னால் இருந்தே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிகாரபூர்வமாக ஆட்சியில அமைந்து நடக்கக்கூடிய ஒரு பெரிய மோசடி என்று சொன்னால் என்ன என்று சொன்னால், புராணங்களை இதிகாசங்களையே வரலாற்றாக மாற்றுவது ஒன்று. இரண்டாவதாக தத்துவங்கள் என்று வந்தால், பிலாசபி, தத்துவங்கள் என்று வந்தால் அந்த தத்துவங்கள் எல்லாம் என்னன்னா மதம்தான். மதத்துக்கு மாற்று தத்துவம். தத்துவங்கிறது மதத்துக்கு அப்பாற்பட்டது என்றோ சிந்தனை தொகுப்பு என்றோ வருவது கிடையாது மிக முக்கியமாக. ஆகவே வரலாற்றுக்கு பதிலாக புராணங்கள், தத்துவங்களுக்கு பதிலாக மத கருத்துகள். அதே போல விஞ்ஞானம், அறிவியல், அறிவியலுக்கு பதிலாக சயின்ஸுக்கு பதிலாக சியூடோ சயின்ஸ், அதுதான் மிக முக்கியம். வானவியல் என்று சொன்னால் அது அஸ்ட்ரானமி வரும். ஆனா அஸ்ட்ராலஜி வானவியல் அல்ல, அதுக்கு மாறா. உதாரணத்துக்காக அது வந்து முழு சூடோ சயின்ஸ், அவ்வளவுதானே தவிர இல்லை. இப்படி மாற்றி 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 இந்த மாற்றங்களை செய்வது என்பிருக்கிறத இந்த திரிவுவாதம் தான் இது வரையில இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு அறிஞர்களுடைய பெயரை எல்லாம் இந்த ஆய்வுகளை எல்லாம் சொன்ன உடனே பேராசிரியர்கள், அவர் பேராசிரியர் ஆய்வாளர், மிகப்பெரிய அளவுக்கு ஒரு இந்தியாவையே சர்வே செய்தவர், உலகத்துக்கு சென்றவர் நம்முடைய பாலகிருஷ்ணன் போன்றவர்கள், அவர்களெல்லாம் சொன்ன பிற்பாடு இதை மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய, தொட்டு காட்ட வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், பெரிய அளவிற்கு இத்தனையும் கொண்டு போய் நாம் சேர்க்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது, அடிப்படையானது. எனவே நான் இவர்களுடைய நம்முடையது அடிப்படையானது, நாம் இழந்ததை திரும்ப பெறுகிறோம். நம்மிடமிருந்து பறித்து கொண்டு போனார்கள், அதுதான் மிக முக்கியம். ஆகவே அதை பாதுகாக்க வேண்டும், அந்த பொருள்களை பெற வேண்டும். நீங்கள் பெற்று தருகிறீர்கள். பல கீழடிகளிலே எப்படி புதிய புதிய கருத்துக்களை நாம் பெறுகிறோமோ அதே போலத்தான் இந்த கீழடிகளை விட தாண்டி தாண்டி ஆதாரங்களை நீங்கள் ஏராளமாக தந்து கொண்டிருக்கிறீர்கள். அதை மிகப்பெரிய அளவிற்கு பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களை போன்றது.
அதை பரப்ப வேண்டியது எங்களுடைய வேலை. அந்த வகையில நீங்கள் எல்லாம் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறீர்கள். அந்த பணியை நாடு தழுவிய அளவிலே இன்றைக்கு செல்வோம். உங்களுடைய ஒவ்வொரு உரையும் ஆழமான உரை. அமர்நாத் அவர்களுடைய உரையும் சரி, கருணானந்தம் அவர்களுடைய உரை அவர்கள் ஆனாலும், ஐயா பாலகிருஷ்ணனுடைய உரையானாலும், இங்கே அமர்ந்திருக்கிற பல அறிஞர் பெருமக்கள், இது ஒரு அறிவார்ந்த அவை. உங்கள் அனைவருக்குமே நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்வுகள் இது தொடக்கம், இது முடிவல்ல, இது ஆண்டு விழாவினுடைய தொடக்கம். மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் சேரணும். ஆராய்ச்சி மன்றத்திலே, ஆராய்ச்சி அகங்களிலே, ஆய்வு கூடங்களிலே நீங்கள் இதை கண்டுபிடித்துக் கொடுங்கள். நாங்கள் அதை தெரு தெருவாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய வேலை என்பதை மீண்டும் மீண்டும் தெளிவாக எடுத்துச் சொல்லி, இது போன்ற நிகழ்வுகள் பல இடங்களிலே நடக்க வேண்டும். அதன் மூலமாக வரலாற்று தொய்வுகளை இல்லாமல் மாற்ற வேண்டும். இந்த கூட்டம் கேட்ட பிற்பாடு உங்களுக்கு எல்லாம் ஒரு எண்ணம் தெரிஞ்சிருக்கணும், தெரு தெருவா செய்யணும். என்னன்னா, சிந்துவெளி நாகரிகம் என்று சொல்லுகிற முந்து ஒளி நாகரிகம், நம்முடைய சமுதாயத்தினுடைய முந்து ஒளி நாகரிகம், இது யாராலும் மாற்றப்பட முடியாது, நாகரிகமற்றவர்களுக்கு மற்றது கிடையாது என்பதை எடுத்து சொல்லி, இதுவரை திரிபுவாதிகளை மட்டுமே சந்தித்திருக்கிறோம். அவர் கேட்டவுடனே திரிபுவாதங்கள் தான் இதுவரையில வரலாற்று திரிபுவாதம், இலக்கியத்தில் திரிபுவாதம், எல்லாத்துலையும் திரிபுவாதம். இப்பதான் இவர்கள் பேசின பிற்பாடு நமக்கு என்ன தெளிவா தெரியுதுன்னு கேட்டா, திரிபுவாதம் இல்லை, இது வரலாற்று திருடர்களை இப்போதுதான் கண்டுபிடித்திருக்கிறோம். அதுதான் மிக முக்கியம். எனவே தான் திருடர்கள் ஜாக்கிரதை என்று போடுவார்கள். அதே போல வரலாற்று திருடர்கள் ஜாக்கிரதை என்று மக்கள் மத்தியில எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கு இன்றைக்கு கால்கோள் விழா நடத்தி இருப்பதல்ல. இதற்காக அத்தனை பேரும் இருக்க வேண்டும். நம்முடைய இனத்தை மறந்தால் நம்முடைய தத்துவத்தை, மனிதத்தையே மறந்துவிடக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஏனென்றால் இது வேற்றுமைப்படுத்துகிற நாகரிகம் அல்ல. பிறப்போக்கும் எல்லா நாகரிக மக்கள் என்று சொன்னது, யாதும் ஊரே யாவரும் கேளு என்று சொன்னது, திரைகடலோடியும் திரவியம் தேடு என்று உழைப்புக்கு மரியாதை காட்டக்கூடியது. கடல் கடந்தால் நீ போகக்கூடாது, உன்னுடைய மதம் இதுதான் என்று சொல்லியும் கூட இன்றைக்கு எல்லாம் கடல் கடவுள்கள் தான் மிகப்பெரிய அளவுக்கு போய் கொண்டிருக்கிறார். ஆகவேதான் ஒரு புதிய தத்துவங்களை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்ல வேண்டும். அதை தந்தை பெரியார் திராவிடர் இயக்கம், திராவிடர் கழகம் என்று ஏன் மாற்றினார்கள்? திராவிடர் பெருமை எப்படிப்பட்டது என்று சொன்னால், திராவிடர் என்று சொல்லுகிற போது தலை நிமிர்கிறோம், திராவிடர் என்று சொல்லும் போது உரிமை பெறுகிறோம், திராவிடம் என்று சொல்லும் போது பழமையை பெறுகிறோம், போற்ற வேண்டியவர்களை போற்றுகிறோம், காப்பாற்ற வேண்டியகளை காப்பாற்றுவோம், பரப்ப வேண்டியகளை பரப்புவோம். நன்றி, வணக்கம். வெல்க திராவிட நாகரிகம். இந்த நாகரிகத்துக்கு பாதுகாப்பு தந்த தமிழ்நாடு அரசுக்கும் முதல்வருக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றி. தொடருவோம். ஆண்டு முழுவதும் மக்கள் மத்தியிலே மக்கள் இயக்கமாக இதை கொண்டு செலுத்துவோம். மார்ஷல்கள் பெயர் எங்கு பார்த்தாலும் பரவட்டும். அதன் மூலம் திராவிடம் ஒளிபெறட்டும். நன்றி, வணக்கம்.
இன்னும்.